அன்னைக்கு வைகுண்டர் உரிமைக்கு நிற்கிறாரு, இன்னைக்கு seeman வந்து அவங்களோட அரசியல் அதிகாரத்துக்கு நிற்கிறாரு. seeman எழும்பி வந்தாதான் இந்த ஒரு ஆதிக்க சக்திகளின் கட்சியாட்டு திராவிட கட்சிகள் போன சூழ்நிலையில் இந்த சமூகங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு அரசியல் எழுச்சியும் அரசியல் அதிகாரத்தையும் கூடுதலாக பெற முடியும். seeman அதற்கான குரலை எல்லா இடத்துலையும் கொடுக்குறாரு. அதை வெளிப்படுத்தும் விதமாக தான் ஐயா வைகுண்டர் ஆலயத்துக்கும் seeman போயிட்டு வந்திருக்கிறாரு. இது அனைத்து தரப்பு ஒடுக்கப்பட்ட மக்கள் மத்தியிலே இது ஒரு மெசேஜ் போய் சேரும். அது சீமானுக்கு இந்த தேர்தலில் மிகப்பெரிய ஒரு ஆதரவு வளையத்தை அது உருவாக்கும். அந்த கோயில் சாமிதோப்பு கோயில் வந்து ஒரு சமத்துவத்தை போதிக்கக்கூடிய கோயில், அனைவரும் சமம் என்று சொல்லக்கூடிய ஒரு கோயில். அமை அனைவரும் சமமாகணும்னா கீழே கிடக்கவங்கள மேல்நிலை கொண்டு வரணுங்கிற எண்ணம் கொண்டது. அதற்காக மேல்நிலை உள்ள உள்ளவங்களை அழிச்சு ஒழிக்கணுங்கிற எண்ணமும் யாருக்கும் கிடையாது. பலகீனமானவர்களுக்கு பலமாக நின்று கைதூக்கி விடணுங்கிறதான் கான்செப்ட். சீமானோட அந்த அரசியல் கான்செப்ட் கன்ஷிராம் பாணியில் நீங்கள் சீமானை அதிகாரப்படுத்தினா அவர் உங்களுக்கு கூடுதல் அதிகாரத்தை கொண்டு வருவாருங்கிறது தான் அதோட கான்செப்ட். தென் மாவட்டத்தில் நாடார், யாதவர், தேவேந்திரகுல வேளாளர், முக்குலத்தோர் இந்த நாலு சமூகமும் என்டிஏக்கு ஓட்டு போட்டவங்க சீமானுக்கு ஓட்டு போடுறதுக்குள்ள வாய்ப்புகள் மிக மிக பிரகாசமாக இருக்குது. ஏற்கனவே முப்பதனாயிரம் ஓட்டு லீடிங்கில் தான் எடப்பாடியை விட இருபத்தி நாலு மக்களவையிலே seeman இருக்கிறாரு. மீண்டும் சட்டமன்ற தேர்தலையும் எடப்பாடியை விட தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய ஒரு ஆதரவு வளையத்தை seeman பெறுவார். கொங்கு மண்டலத்திலையும் இப்போ இந்த முறை அங்கீகாரம் பெற்றதுனால நாடார் வாக்குகள் வந்து ஓரளவு சீமானுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வைகுண்டர் முடிசூடினாரா இல்லையோ, முடிசூடும் பெருமாள்ங்கிற பேரை வச்ச அவர் முடிசூடினார் இல்லையோ, அவர் மகன் நான் முடிசூடுவேன்னு seeman நம்பிக்கையோட அதை நிற்கிறார். சீமானின் அந்த நம்பிக்கையும் அந்த வளர்ச்சியும் வந்து இங்கே தமிழ் மண்ணில் தமிழ் தேசியத்தின் எழுச்சி மட்டுமல்ல, ஒடுக்கப்பட்ட அனைத்து தரப்பு மக்களோட ஒரு அதிகாரமாக தான் இருக்கும். அந்த வகையில் இன்னைக்கு
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு Raveendran Duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தாழக்கிடப்பாரே தற்காப்பதே தர்மம் அப்படின்ற வைகுந்தர் தர்மபதி தேர் திருவிழாவில் வந்து seeman அவர்கள் வந்து கலந்துக்கிட்டாரு. மக்கள் மத்தியில் ஒரு மன்னர் போல மிகப்பெரிய வரவேற்புலாம் அவருக்கு வந்து இருந்தது. இந்த விஷயத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
நிச்சயமாக அந்த இடத்துக்குள்ளே seeman போகும்போது கடுமையான தேரோட்ட கூட்டம் இருந்தது. அப்போவே seeman போனால் ஒரு கூட்ட நெரிசல் வரங்கிறதுக்காக நின்று நிதானித்து வெயிட் பண்ணி தான் போனார், காத்திருந்து தான் போனார். மக்கள் அங்கே ஆண்களும் பெண்களும் வந்து மிகப்பெரிய ஒரு வரவேற்பை கொடுத்துருக்குறாங்க. ஐயா வைகுண்டர் வழியில தான் seeman வந்து அவருடைய வாக்கின்படி தான் இன்னைக்கு அரசியல் பண்ணுறாரு. தாழக்கிடப்பாறை தற்காப்பதே தர்மம்ங்கிறது ஐயா வைகுண்டரோட வாக்கு. அதை நான் பலமுறை ஊடகத்தில் பேசுகிறது நான் தான் பெரிய அளவில் நான் அதை பேசியிருப்பேன். நானும் அந்த கிராமத்துலேருந்து வந்தேன். எங்கள் அம்மா ஊர் சாமிதோப்பு தான். எங்கள் அம்மா தங்கை மாரெல்லாம், எங்கள் சித்தி, எங்கள் ராணி சித்தியெல்லாம் வந்து அந்த அகில திரட்டை தலைக்குள்ளே வச்சுட்டு தான் அவங்க கும்பிடுவாங்க. இந்து மதம்னாலும் இந்த அகில திரட்டு இந்த வழியில் வந்து அவங்க இதானவங்க. அதை டெய்லி படிக்கிறது இதெல்லாம் அவங்க ஒரு தனி ஒரு கலாச்சார மதம் மாதிரி தான் அவங்க இது பண்ணுவாங்க. இந்த மதத்தின் ஒரு அங்கம் தான் நம்மளை பொறுத்தளவில். பட்டு அரியும் நாராயணனும் ஒன்றுன்னு சொல்லி தான் இதை இது பண்ணுவார். பட்டு சமூக நீதி குரலை அவர் ரொம்ப ஓங்கி ஒழிச்சார். தலப்பாக்கட்டு, இது வேட்டியை மடிச்சுக்கட்டு, அந்த மாதிரியெல்லாம் பல இதுகளையும் வந்து அவர் போராடினவர். பெரிய ஒரு போராளியாக இருந்தவர் ஐயா வைகுண்டர். ஐயா வைகுண்டர் வந்து கான்செப்ட்னா ஜாதி ஒரு நிரப்பாய் சான்றோன் ஒருவன் அரசாழ்வான். சான்றோன்னா கல்வி, நேர்மை, உழைப்பு, அறிவு எல்லாத்திலுமே சிறந்து வழங்கக்கூடிய ஒரு சான்றோன் ஒருவன் எல்லா ஜாதிக்கும் உரிமை கொடுத்து அரசாழ்வாங்கிறதான் அவரோட ப்ரிடிக்ஷன். அந்த வகையில் இன்னைக்கு seeman வந்து தாழக்கிடப்பாறை தற்காப்பதே தர்மம் என்ற அடிப்படையில் தமிழ் பறையர் தேவேந்திர குல வேளாளர்களுக்காக அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டை உயர்த்தி கொடுக்கணுங்கிறத seeman ஒருத்தர் மட்டும்தான் இன்னைக்கு தமிழ் மண்ணில் கேட்குறாரு. அதை திமுக அருந்ததியர் மக்களுக்கு, அந்த மக்களும் அந்த உரிமை கொண்ட மக்கள் தான், அதை நான் மறுக்கல, அதை நான் ஏற்றுக்கிறேன். அந்த இஷ்யூவில் வந்து எடப்பாடி மற்றவங்கள்லாம் ஒரு பக்கமும் seeman வந்து இவர்களுக்காகவும் நிற்கிறாரு. அதே மாதிரி மேல்மாதி மங்கலம் ஆலய நுழைவுக்காக seeman மட்டும்தான் களத்துக்குள்ள நிற்கிறாரு. ஆதி தமிழர் வெல்லாது மீதி தமிழர் வெல்ல முடியாதுங்கிற கருத்தை seeman தான் முன்னெடுத்துக்கிட்டு போகிறாரு. பஞ்சமர மீட்புக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரே தலைவராக seeman ஒருத்தர் தான் நிற்கிறாரு. இந்த மாதிரி அவர் பொது தொகுதியில் ஆதி தமிழர், பொது தொகுதியில் தேவேந்திர குல வேளாளர், வண்ணார் நாவிதர், குயவர், வேட்டுவ கவுண்டர், ஆண்டி பண்டாரம் போன்ற சமூகங்களுக்கு, முக்குவர் பரதவர் போன்ற சமூகங்களுக்கு வேட்பாளர் பிரதிநிதித்துவம், இதெல்லாம் வந்து இந்த மக்களுக்கு கூடுதல் அதிகாரம் வேணும்னு இன்றைக்கி தமிழ்நாட்டின் ஒரு கன்ஷிராமாட்டு அரசியல் களத்தில் ஐயா வைகுண்டர் வழியில் seeman போகிறாரு. அந்த மக்கள் வந்து பெருமிதத்தோடு நம்மளில் ஒருத்தன் வந்துட்டான், நமக்கானவன் வந்துட்டான்னு ரொம்ப பெருமிதப்படுறாங்க. முடிசூடும் பெருமாள் என்ப என்ற இதை அந்த வரலாற்றை புரிஞ்சுக்கிடாமல் தவறுதலாக மொழிபெயர்த்த டிஎன்பிசியையும் அவர் seeman மிக கடுமையாக சாடினார். அந்த கோயில் சாமிதோப்பு கோயில் வந்து ஒரு சமத்துவத்தை போதிக்கக்கூடிய கோயில், அனைவரும் சமம் என்று சொல்லக்கூடிய ஒரு கோயில். அமை அனைவரும் சமமாகணும்னா கீழே கிடக்கவங்கள மேல்நிலை கொண்டு வரணுங்கிற எண்ணம் கொண்டது. அதற்காக மேல்நிலை உள்ளவங்களை அழிச்சு ஒழிக்கணுங்கிற எண்ணமும் யாருக்கும் கிடையாது.
பலகீனமானவர்களுக்கு பலமாக நின்று கைதூக்கி விடணுங்கிறதான் கான்செப்ட். சீமானோட அந்த அரசியல் கான்செப்ட் கன்ஷிராம் பாணியில் நீங்கள் சீமானை அதிகாரப்படுத்தினா அவர் உங்களுக்கு கூடுதல் அதிகாரத்தை கொண்டு வருவாருங்கிறது தான் அதோட கான்செப்ட். அந்த வகையில் தான் சீமான் முதல் தேர்தலிலேயே அதிகாரத்தை இழந்த முதலியார் வெள்ளாளர் போன்றவர்களும் அதிகாரத்துக்கு வர துடிக்கக்கூடிய பறையர் தேவேந்திரர் போன்றவர்களை பொது தொகுதிகளிலையும் ஆசாரி, செங்குந்தர், மீனவர் போன்ற சமூகங்களுக்கு பிரதிநிதித்துவமாக பிரதிநிதித்துவமும் பெண்களுக்கு நூற்றி பதினேழு இடங்களும் பெண் உரிமையை அடி இவர் வைகுண்டர் பெரிய அளவில் பேசியிருக்காரு. பெண்களுக்கு நூற்றி பதினேழு இடங்களும் பெட்டை கோழி ஒன்று ரகு இறகு தட்டி கூவுங்கிற இதெல்லாம் சொல்லியிருக்கிறாரு. அதை மக்கள் வந்து இந்திரா காந்தியோட ஒரு எழுச்சியை வைகுண்டர் சொன்னார். அதால் கூட ஒரு ஒரு பார்வையில் அதுக்கு மக்கள் வந்து தங்கள் கருத்தை ஒரு ப்ராஃபட் சொன்ன மாதிரி அதை சொல்லுவாப்பில். குறிப்பாக ஜாதி ஒரு நிரப்பாய் சான்றோன் ஒருவன் அரசாழ்வான்கிற அந்த இது இனி வரும் காலங்களில் சீமான் இங்கே வந்து ஒரு தனித்துவ சமூக நீதியை படைப்பாருன்னா அது இந்த அரசியல் அதிகாரமற்ற மக்கள் வந்து சீமானை அதிகாரப்படுத்தி அதன் மூலமாக அவர்கள் அதிகாரம் பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும்னா அது தமிழகத்தில் ஒரு அரசியல் புரட்சியாட்டே அது இருக்கும். அந்த வகையில் அந்த அரசியல் புரட்சியை உறுதிப்படுத்தக்கூடிய விதமாக மழனி ஐயா வைகுண்டர் ஆலயத்துக்கு போயிருக்கார். நானும் அந்த ஆலயத்துக்கு போயிருக்கிறேன். அந்த ஆலயத்திற்கு போனாலே சந்திரசேகர் போன்றவங்களெல்லாம் வந்து பிரதமரானாங்க. அதே மாதிரி ஜெயலலிதா அம்மையார் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அரசாட்சிக்கு வரும் முன்னாடி அந்த ஆலயத்துக்கு போயிட்டு தான் வந்தாங்க. அன்றைக்கி அவங்களுக்கு வந்து ஒரு இந்துங்கிற ஒரு சனாதன இந்துங்கிற ஒரு தோற்றம் இருக்கும்போது எளிய மக்கள் வழிபடக்கூடிய அந்த ஆலயத்துக்கு போயிட்டு வந்தாங்க. இதில் நாடார்கள் பெருமளவில் இருந்தாலும் ஆசாரி, மறவர்கள், யாதவர்கள், பண்டாரம், எல்லா கோனார், எல்லா சமூக மக்களும் வந்து இந்த கோயிலுக்கு வர்றாங்க. குறிப்பாக இதோட தாக்கம் வந்து திருவாங்கூர் ஆட்சி காலத்தில் பதினெட்டு தமிழ் ஜாதிகளுக்கு அந்த பகுதியில் இருந்த பதினெட்டு ஜாதிகள், கள்ளான், கம்மாளன், கருமறவன், அது ஒரு பதினெட்டு பேர் வரும். சாணார் அந்த இதெல்லாம் வரும். இடையர், சாணார், க கம்மாளர், கருமறவர்னு ஒரு பதினெட்டு ஜாதி வரும். எனக்கு அது இப்போ இது இது ஆகலை. எங்கள் சித்தி படி படிப்பார், நான் சரியாக படிக்கலை. ஓகே, ஆனால் பட்டு கான்செப்ட் மேலே உள்ளது தெளிவாக தெரியும். அந்த கான்செப்ட் என்ன என்ன தெரியும்.
கான்செப்ட் என்னன்னு தெரியும்.
இவங்களுக்கான அரசியல் அதிகாரத்துக்கு தான், உரிமைகளுக்காக தான் வைகுண்டர் நின்னார். அன்னைக்கு வைகுண்டர் உரிமைக்கு நிற்கிறாரு. இன்னைக்கு சீமான் வந்து அவங்களோட அரசியல் அதிகாரத்துக்கு நிற்கிறாரு. சீமான் எழும்பி வந்தால் தான் இந்த ஒரு ஆதிக்க சக்திகளின் கட்சியாட்டு திராவிட கட்சிகள் போன சூழ்நிலையில் இந்த சமூகங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு அரசியல் எழுச்சியும் அரசியல் அதிகாரத்தையும் கூடுதலாக பெற முடியும். சீமான் அதற்கான குரலை எல்லா இடத்துலையும் கொடுக்குறாரு. அதை வெளிப்படுத்தும் விதமாக தான் ஐயா வைகுண்டர் ஆலயத்துக்கும் சீமான் போயிட்டு வந்திருக்கிறாரு. இது அனைத்து தரப்பு ஒடுக்கப்பட்ட மக்கள் மத்தியிலே இது ஒரு மெசேஜ் போய் சேரும். அது சீமானுக்கு இந்த தேர்தலில் மிகப்பெரிய ஒரு ஆதரவு வளையத்தை அது உருவாக்கும்.
குறிப்பாக சார், அவரோட சொந்த தம் சமூகமான நாடார் சமூகம் இது வரைக்கும் பெருசாக அவருக்கு வந்து வாக்களிச்சது இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சொல்ல பார்த்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் அதை மாற வாய்ப்பு இருக்குது இதன் மூலம் அப்படின்னு சொல்லப்படுது. இது உண்மையா சார்?
கண்டிப்பாக மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஏன்னா சீமானை வந்து நாடார் நாடாருன்னு சொல்லி வீழ்த்தணும்னு சம்பந்தமே இல்லாமல் காந்தராஜ் போன்றவர்களெல்லாம் முயற்சி பண்ணும்போது
குறிப்பாக உங்களையும் வந்து அதில் வந்து குற்றம் சாத்துற மாதிரி பேசியிருப்பாங்க.
தாராளமாக என்ன சொல்கிறதுல ஒன்று நான் ஆட்சேபப்படலை. நான் வந்து உண்மையை தான் சொல்கிறேன். seeman நான் அதை வெளி மறைச்செல்லாம் நான் இது பண்ண மாட்டேன்.
பல காணொலியில் பேசியிருக்கீங்க.
உண்மையை நான் சொல்லக்கூடியவன் தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. seeman ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மொத மொத அரசியல் களத்துக்கு வரும்போது அவர் நாமே மாற்று நாம் தமிழரை மாற்றுன்னு வந்தார்.
நாம் தமிழரை மாற்று
வீரப்பன் கொள்ளக்காரம்னா கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கு என்ன பேருன்னு சொன்னார். திருமலை நாயக்கர் மகால் தமிழர்களின் அவமான சின்னன்னு சொன்னாப்புல. இப்போ எல்லாத்துக்குமே ஜெயலலிதா அட்ரஸ் பண்ணாங்க. வீரப்பனை சொன்னதுக்கு அவங்க முப்பத்தஞ்சுக்கு மேற்பட்ட வன்னியர்களை கேண்டிடேட்டாக போட்டாங்க. வீரப்பன் கைது வந்து தனக்கு எதிராக போயிருமோன்னு முப்பத்தஞ்சுக்கு மேற்பட்ட வன்னியர்களை கேண்டிடேட்டாக போட்டாங்க. சென்னையில் வன்னியரை போட்டாங்க. ஸோ ப்ரோ வன்னியர் இது வந்து seeman அந்த விஷயம் எடுத்ததும் தனக்கு பாதிக்கும்னு எச்சரிக்கையாக பண்ணார். seeman எடுத்தது ஒரு சதவீத ஓட்டு தான், அது நான் மறுக்க வரல. ஆனால் seeman வீரப்பன் கொள்ளக்காரனா க ஜெயலலிதாவுக்கு என்ன பேர், கருணாநிதிக்கு என்ன பேருன்னு கேட்டதும் ஜெயலலிதா அதுக்கு முப்பத்தஞ்சுக்கு மேற்பட்ட வன்னியர்களை ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வேட்பாளர்களாட்டே நிறுத்தினாப்புல. சென்னை உட்பட வன்னியர்களை மற்ற கட்சிகள் நிறுத்தார பகுதிகளிலையும் நிறுத்தினாங்க. வீரப்பனை பிடிச்சது சாதனங்கள்லாம் கிளப் யாரும் கிளைம் பண்ணலை. இப்போ கூட வீரப்பன் நினைவிடத்துக்கு seeman போகிறாரு. வீரப்பன் நினைவு நாளில் போய் அவர் வீரப்பனுக்கு மணிமண்டபம் கட்டுவோன்னு டிக்ளேர் பண்ணுறாரு. வேற அந்த அரசியல் கட்சியும் போவாங்களான்னு தெரியல. இதுவும் சீமானோட ஒரு அரசியல் அங்கமாக தான் நான் அதை பார்க்குறேன். அந்த காலகட்டத்தில் திருமலை நாயக்கர் மகால் வந்து தமிழர்களின் அவமான சின்னம்னாப்புல. உடனே ஜெயலலிதா என்ன பண்ணாங்கன்னா, தொப்பை நாயக்கர், அதாவது திருமலை நாயக்கரா தொப்பை நாயக்கர்னு சொல்லுவாங்க, ஒரு மன்னர். அவர் இன்னொரு இன்னொரு கான்செப்ட்லையும் அவரை பார்க்கக்கூடியவங்க இருக்காங்க. இந்து மன்னர் முஸ்லீம் ஆதிக்கத்தை தடுத்தாருங்கிறதையும் ஒரு இன்னொரு கான்செப்டையும் இருக்குது. அதை நான் மறைச்சி பேச விரும்பலை. பட் seeman வந்து தமிழர்களை அவமான சின்னம், தமிழர்களை அவர் கான்குவேர் பண்ணிட்டாரு, அடிமைப்படுத்திட்டாருங்கிற இதில் இது மங்கம்மாச்சமுத்திரம் திருமலை நாயக்கர் மகால்லாம் இருக்குது. தமிழை ஆண்டாங்கிறதுக்கு ஒரு குட்டி சுவர் கூட இல்லைங்கிறத பெரிய அளவில் சொல்லி ஒரு பெரிய பரபரப்பை ஏற்றினார். அப்போ மதுரையை சுற்றி உள்ள பிரமலைக்கள்ளர் இளைஞர்கள், அகமுடையார் இளைஞர்கள்லாம் seeman பின்னாடி போயிடுவாங்கன்னு சொல்லும்போது தனக்கு அது சிறு பாதிப்பை ஏற்படுத்துன்னு கருதின ஜெயலலிதா சீமானால் இந்த இதில் ஒரு சில தமிழ் இளைஞர்கள் தனக்கு ஓட்டு போட பாதிப்பு கொடுக்கணும்னு திருமலை நாயக்கர் பிறந்தநாள் விழாவை அரசு விழாவை நடத்துவேன்னு டிக்ளேர் பண்ணிட்டாங்க. ஸோ இதில் கொஞ்சம் பாதித்தாலும் அதில் ஓட்டு வரும்னு ஜெயலலிதா
கணக்கு பார்த்தோம்.
சமவிசிதமாக செய்தாங்க. ஆனால் சீமான நாடாரா நினச்சி யாரும் நாடார் அரசியல் பண்ணலை, அதான் உண்மை.
நிச்சயமா
ரெண்டாயிரத்தி பதினாறு சீமான வீரப்பனுக்காக seeman குரல் கொடுத்ததும் வன்னியர் கேண்டிடேட்டை ஜெயலலிதா இது பண்ணாங்க. திருமலை நாயக்கர் அந்த அதுக்கு தமிழர் அவமான சின்னம் திருமலை நாயக்கர் மகால்னு சொல்லும்போது பிரமலை கள்ளர் அகமுடையார் இளைஞர்கள் சீமான் பின்னாடி போயிடுவாங்கன்னு அதை இன்னொரு வகையில் ஜெயலலிதா எதிர்கொண்டாங்க.
அவமான சின்னம்
கொஞ்சம் போனாலும் இன்னொரு வகையில் அந்த பாதிப்பை சரி பண்ணிடணும்னு எதிர் எதிர்கொண்டாங்க, எதிர்மறையாட்டை எதிர்கொண்டாங்க. அதில் அதே வேளையில் நாடார் ஓட்டு சீமான் பக்கம் போயிருன்னு யாருமே அச்சப்படலை, யாருமே அதை பெருசாக எடுக்கலை. காரணம், சீமான் நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர்னு யாருக்குமே தெரியாது. மோடியை பல சமூகத்தை சேர்ந்தவர்னு சொல்கிற மாதிரி சீமானே ஒரு நாலு மூணு நாலு சமூகத்தை சேர்ந்தவருங்கிற ஒரு பார்வை தான் இருந்தா. ஆனால் சீமானுக்கு ஒரு பார்வை இருந்து வேலுப்பிள்ளை பிரபாகரனோட தம்பி, தமிழர் அடையாளம் தமிழின் அடையாளம்னு வரும்போதே தமிழருங்க அடையாளத்தோடு தான் வந்தாப்புல. தீபா ஜெயக்குமார் ஜெயலலிதாவுக்கு அண்ணன் மகள், அவங்க ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு ரொம்ப பரபரப்பாக மிகப்பெரிய செல்வாக்கோட பேசப்பட்டாங்க. அவங்களே சொல்லும்போது தமிழர்கள் ஜாதி அடிப்படையில் இருக்கக்கூடியவங்க, அந்த மக்கள் மத்தியில் ஈழ பிரச்சனை தான் ஜாதி கடந்த ஒரு இஷ்யூவாக இருந்தது. சுதந்திர போராட்டம், இந்திய எதிர்ப்பு போராட்டம், அப்புறம் ஈழ பிரச்சனை தான் சொன்னாப்புல. அந்த ஈழ பிரச்சனையில் பிரபாகரன் தம்பியாட்டு வந்தவர் தான் சீமான். அவரை ஜாதிய ரீதியாக நெகட்டிவ் பண்ணி யாரும் பலகீனப்படுத்திட முடியாது. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாறு இதில் நாடார் ஏரியாவில் அவருக்கு நோட்டாவுக்கு கீழே தான் ஓட்டு கிடச்சி. நோட்டாவுக்கு கீழே ஓட்டு கிடச்சுன்னா சில நூறு வாக்குகள் தான் கிடச்சிது. யார் வேணாலும் தரவுகளோடு எடுத்து பார்க்கலாம், தரவுகளோட யார் வேணாலும் எடுத்து பார்க்கலாம். ஆனால் பொது தொகுதியில் ஆதி தமிழர்கள் பறையர் தேவேந்திரன் நிறுத்தின இடங்கள்ல தான் அந்த மக்கள் பொது தொகுதியில் நமக்காக வந்து சீமான் நிறுத்துறாருங்கிற அடிப்படையில் அந்த வாக்குகள் கிடச்சிது. இப்போ இந்த முறை அங்கீகாரம் பெற்றதுனால நாடார் வாக்குகள் வந்து ஓரளவு சீமானுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வைகுண்டர் முடிசூடினாரா இல்லையோ, முடிசூடும் பெருமாள்ங்கிற பேரை வச்ச அவர் முடிசூடினார் இல்லையோ, அவர் மகன் நான் முடிசூடுவேன்னு சீமான் நம்பிக்கையோட அதை நிற்கிறார். சீமானின் அந்த நம்பிக்கையும் அந்த வளர்ச்சியும் வந்து இங்கே தமிழ் மண்ணில் தமிழ் தேசியத்தின் எழுச்சி மட்டுமல்ல, ஒடுக்கப்பட்ட அனைத்து தரப்பு மக்களோட ஒரு அதிகாரமாக தான் இருக்கும். அந்த வகையில் இன்னைக்கு சீமான் ஒரு நாடாருங்கிறத மையமாக வச்சு அவர் மீது பலரும் சீமான் நாடார்ங்கிறத வச்சு திருவொற்றியூரில் நாடார் அதனால் நின்னார்னு தாக்குதல்கள் நடத்தும் போது நான் திருவொற்றியூரில் சீமான் மூணாவது போவார்னு தான் சொன்னேன்.
நிச்சயமா பார்த்துருக்கேன் காணொலியில்.
யோசிச்சு பாருங்க, மூணாவது தான் சீமான் போ போவாருன்னு. அப்போவே நாம் தமிழர் தம்பிகள் என்னென்னு இப்படி சொல்லிட்டீங்களா கூப்பிட்டார். சீமானே என்கிட்ட அண்ணனே நீங்களே நான் ஜெயிக்கலைன்னா யார் நான் ஜெயிப்பேன்னு சொல்லுவாருன்னு கேட்டார். எனக்கு களம் அப்படி தான் இருக்கும்போது நான் களத்தை மீறி நான் சொல்ல முடியாது. இவர் தினகரன் ஃபைட்டிங் கேண்டிடேட்டாக இருந்தார். தெலுங்கு நாயுடு சமூக மக்கள் வந்து ஃபுல்லாக கடம்பூர் ராஜி கன்சால்டேட் ஆனதுனால கொஞ்சம் ஓட்டில் தினகரன் தோற்று போனார். அதே மாதிரி கமல்ஹாசன் ஃபைட்டிங் கேண்டிடேட்டாக இருந்தார். கடைசியாக பிறமொழியாளர்கள் எல்லாம் பாஜக ரூட்டில் சீமான் எதை சொல்வார், வானதிக்கு கன்சால்டேட் ஆனதில் கமல்ஹாசன் தோற்று போனார். சீமான் ஃபைட்டிங் கேண்டிடேட்டே திருவொற்றியூரில் ஒன்றும் வரல. இதுதான் நிலைமை. இப்போ வந்து விளவங்கோட்டில் முக்குலத்தோரே இல்லாத விளவங்கோட்டில் seeman ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது நோட்டாவுக்கு கீழே போன seeman இப்பொழுது எடப்பாடியை நாலாவது தள்ளிட்டார். இதை நேர்மையற்ற அரசியல் விமர்சகர்கள் மறைக்கிறாங்க. நீங்கள் seeman நாளைக்கு எப்படி வருவார்னு கூட சொல்லுங்கள், ஸ்டாலினுக்கு பிடிஎம்னு கூட சொல்லுங்கள், அது உங்கள் உரிமை, அது நான் யாரும் தடுத்துட முடியாது. பிஜேபிக்கு பிடிஎம்னு சொல்லு, என்ன வேணாலும் சொல்லு. ஆனால் seeman ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது நோட்டாவுக்கு கீழே சில நூறு நூறு ஓட்டுக்குள்ளே எடுத்த எழுபது சதவீத நாடார்கள் வாழக்கூடிய விளவங்கோட்டில் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி நாலாவது தள்ளிட்டார். அப்போ அப்போ அதில் வந்து ஆசாரி ஓட்டு, மீனவர் ஓட்டு, நாவிதர் குயவர் சமூக ஓட்டுக்கள்லாம் வந்தாலும் நாடார் ஓட்டுகளும் கணிசமாக முன்ன விட வர ஆரம்பிக்கிறனால தான் ரெட்டலையே நாலாவது தள்ளிட்டார்.
நிச்சயமா
அப்போ ரெட்டலைக்கு ஓட்டு போட்ட சமூகங்களும் நாடார் சமூகத்தில் ஒரு பகுதியும் வரலன்னா அந்த வாக்கு சீமானுக்கு வராது. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் நாடார் சமூகத்திலிருந்து முன்ன விட வராங்க. அதுக்கு காரணம் நாடாரை மையமாக வச்சு சீமானை திட்டுறது, ரவீந்திரன் துரைசாமியை மையமாக வச்சு சீமானை திட்டுறது, சீமானும் சாணா ரவீந்திரன் துரைசாமியும் சாணான்னு சொல்லும்போது என்னடா இது, நம்ம சோனியாவுக்கும் மோடிக்கும் ஓட்டு போட்டுட்டு இருக்கோம், நம்ம நம்மளை மையமாக வச்சு சீமானை திட்டுறான்னு சொல்லும்போது அவங்க அவங்களோட நடவடிக்கைகள் சீமானுக்கு ஒரு பாசிட்டிவை கொடுக்குது. சீமானும் இப்போ வந்து சில அரசியல் நுணுக்கமான வியூகங்களையும் கையில் எடுக்கிறாரு. அதில் ஒன்று பெரியார் எதிராட்டு வைகுண்டரையும் வள்ளலாரையும் தூக்கி பிடிக்கிறது, பெரியாருக்கு எதிராட்டு அதை தூக்கி பிடிக்கிறாரு. என் நண்பர் தம்பி கண்ணன் கூட சொல்லுவார், வைகுண்டரோட பெரிய சீர்திருத்தவாதியா பெரியாருன்னு கேட்பார். இப்போ seeman அதை முன்னிறுத்தி சொல்லும்போது நாடாரும் மற்றபடி வைகுண்டரோட மற்ற மறவர், கோனார், பண்டாரம் போன்ற பல சமூக பக்தர்களும் வந்து seeman மீது அவங்க நன்மதிப்பு உயருது. இந்த அரசியல் களம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அங்கீகாரம் பெற்ற கட்சியாட்டு seeman வந்ததுனால நாடார் சமூக வாக்குகளும் சீமானுக்கு கூடுதலாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக மோடி பிரதமர்னு வாக்களித்த இந்த நாடார்கள் வாக்குகள் எடப்பாடி பழனிசாமிக்கு வாக்களிக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் மிக மிக குறைவு. அவங்க வந்து அதிமுக ரெட்டையில இருக்கக்கூடிய தொகுதிகளில் நாம் தமிழருக்கு வருவதற்கான வாய்ப்புகளை மிகவும் அதிகம். அவங்க மத்தியில் அண்ணாமலை தான் பெரிய லீடர், சீமானை விட சீமானை விட இந்த நாடார்கள் மத்தியில் அண்ணாமலை தான் பெரிய லீடர். இப்போ அண்ணாமலை இங்கே பழிவாங்கப்பட்டிருக்கனால அண்ணாமலை மேலே பற்றுதல் கொண்ட அவர்கள் வந்து சட்டமன்ற தேர்தலில் சீமானுக்கு வாக்களிக்கலாம். மக்களவைத் தேர்தலிலே அண்ணாமலை ஒரு மூன்றாவது சக்தி மாதிரி பதினெட்டு சதவீத வாக்குகளுக்குள்ள ஒரு ஹீரோவாக நின்னனால தான் இந்த நாடார் வாக்குகள், தேவேந்திரகுல வேளாளர் வாக்குகள், முத்தரையர் வாக்குகள் சீமானுக்கு வர வேண்டியது வரல. முக்குலத்தோர் வாக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல சசிகலாவை சிறைச்சாலையில் கொல்ல சதின்னு சொல்லும் போது கணிசமாக வந்தது. பன்னீர்செல்வம் தினகரன் ரோட்டில் இந்த இந்த முறை என்டிஏக்கு போயிட்டு இப்போ அந்த வாக்கும் கூட திருப்புவனம் கூட்டத்தில், அஜித்குமார் கூட்டத்தில் கொடநாடு கொலை என்னாச்சு, தூத்துக்குடி துப்பாக்கி சூடு என்னாச்சுன்னு எடப்பாடியை டார்கெட் பண்ணி அடிக்கவும் அந்த முக்குலத்தோர் சமூக மக்கள் வந்து புறமலை கள்ளர், கள்ளர், அகமுடையாரங்க மறவர் எல்லாருமே வந்தவங்க மிகப்பெரிய அளவில் கைத்தட்டினாங்க. நீங்கள் அந்த வீடியோவை எடுத்து பாருங்கள்.
நிச்சயமா
அந்த வீடியோவில் வந்து கைத்தட்டல் எதுக்கு வருதுன்னு பார்த்தா எடப்பாடியை ஏன் ஸ்டாலின் கொடநாடு கொலை வழக்கில் காப்பாற்றி விட்றான்னு கேட்கும்போது தான் முக்குலத்தோர் இளைஞர்கள் வந்து அங்கே பெரிய அளவு சீமானுக்கு பெரிய ஒரு கைத்தட்டல் கொடுக்குறாரு. இது அக்டோபர் இருபத்தஞ்சி பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவர் குரு பூஜை நினைவு நாள், பிறந்த நாள், அந்த ஒன்று சின்கரைஸ் ஆகக்கூடிய அந்த இதுக்கு ஐயாவோட புகழ் பாடக்கூடிய ஒரு புகழஞ்சலி கூட்டத்தை அவர் நடத்துகிறாரு. அந்த கூட்டம் கே கே நகர் எம்ஜிஆர் நகரில் நடத்துது நடத்துகிறாரு. அதில் மிகப்பெரிய அளவில் அவர் எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தும் விதமாட்டு தன்னோட வாதங்களை முன்வைப்பார். ஒன்று, காங்கிரஸும் பாஜகவும் தமிழ்நாட்டுக்கு தேவையில்லைங்கிற ஒரு நிலைப்பாட்டிலேருந்து எடப்பாடி மாறினதுனால ஒரு நம்பகத்தன்மையற்ற தலைவராட்டு எடப்பாடி ஆயிட்டாருன்னு. இன்னொன்று, நாலரை வருஷம் பா பாஜகவோட ஆட்சியில் இருந்தபோது பசும்பொன் தேவருக்கு ஏர்போர்ட் பேரையோ பசும்பொன் தேவருக்கு பாரத ரத்னாவோ கொடுக்காத எடப்பாடி பழனிசாமி இப்போ சசிகலா, தினகரன், ஓபிஎஸ் அடித்ததெல்லாம் டானாக்குங்கிற அந்த அடிப்படையில் அவங்களால உள்ள பாதிப்புக்காக ரெட்டை வேடம் போடுறார் எடப்பாடி பழனிசாமின்னு அடிப்பார். ஸோ மொத்தத்தில் நாடார்கள் மத்தியில் நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எடப்பாடி டெபாசிட் இழக்க செய்தோம். அப்போ என்டிஏ கொடுத்த நாடார்கள் வாக்குகள் எடப்பாடிக்கு போகாமல் சீமான் தெளிவாக நின்று களமாடுறார். குறி வச்சு அந்த பாயிண்ட் வாட்டை வாக்கை எடுக்கிறாரு. அடுத்து முக்குலத்தோர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சசிகலாவை கொல்ல சதின்னு சொல்லும்போது சீமானுக்கு தூக்கலா போட்டவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஓபிஎஸ் டிடிவிக்காக மாற்றம் பண்ணு மோடி பிரதமர் போட்டுட்டாங்க. இப்போ அந்த முக்குலத்தோர் வாக்குகளையும் எடப்பாடிக்கு ரெட்டை வேஷங்களை வேஷத்தை தெளிவுபடுத்தி தென் மாவட்டத்தில் எடுக்க முயற்சி பண்ணுறாரு. அடுத்து தேவேந்திரகுல வேளாளர்கள், தேவேந்திரகுல வேளாளர்கள் இல்லாவிட்டால் யார் வேளாளர்னு கேட்பார். எடப்பாடி கேட்டுருவாரா? கேட்டுருவாரா? அவங்கள சந்திக்கிறதுக்கே பயப்பட்டாரா?
நிச்சயமா.
தேவேந்திரகுல வேளாளர் அபிஷியல்ஸை ஓபிஎஸ் தானே சந்திச்சாரு. இவர் அதில் பட்டியல் வெளியேற்றத்துக்காக பொதுக்கூட்டம் அதெல்லாம் நடத்தி இது பண்ணுறாரு. தேவேந்திரகுல வேளாளர்களை பொது தொகுதிகளில் நிறுத்துறாரு. ஸோ அந்த மக்கள் ஸ்டாலினுக்கும் எடப்பா இவர் சீமானுக்கும் தான் இருக்கிறாங்க. இந்த முறை அதில் கொஞ்சம் அவங்களுக்கு வாக்கு கூடலாம். மோடி பிரதமரான்னு வாக்களித்த தேவேந்திரகுல வேளாளர்கள் எங்கள் சமூகத்தை அங்கீகரித்தது மோடி, அவருக்கு பார்லிமெண்ட்ல போட்டோம், அசம்பிளியும் நாங்கள் சீமானுக்கு தான் போடுவோம்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி யாதவர் சமூகம் வந்து மிகப்பெரிய அளவில் இன்னைக்கு சீமானை நோக்கி நகர்றாங்க. எடப்பாடி அவங்களும் ஏற்றுக்கிறதுக்கு தயாராக இல்லை. நாங்கள் எடப்பாடி ஏங்க ஏற்றுக்கணும், அண்ணாமலையும் நீக்கிட்டாங்க. எடப்பாடி வந்து அன்னைக்கு மோடிக்கே வராதவர், இப்போ ஏன் அவருக்கு போடணுங்கிறத அவங்களும் கேட்குறாங்க. ஸோ then மாவட்டத்தில் நாடார், யாதவர், தேவேந்திரகுல வேளாளர், முக்குலத்தோர் இந்த நாலு சமூகமும் என்டிஏக்கு ஓட்டு போட்டவங்க சீமானுக்கு ஓட்டு போடுறதுக்குள்ள வாய்ப்புகள் மிக மிக பிரகாசமாக இருக்குது. ஏற்கனவே முப்பதனாயிரம் ஓட்டு லீடிங்கில் தான் எடப்பாடியை விட இருபத்தி நாலு மக்களவையிலே சீமான் இருக்கிறாரு. மீண்டும் சட்டமன்ற தேர்தலையும் எடப்பாடியை விட தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய ஒரு ஆதரவு வளையத்தை சீமான் பெறுவார். கொங்கு மண்டலத்திலையும் இப்போ தான் சீமான் நாடார் சமூகத்தை சேர்ந்தவருங்கிறது, அவர் எதிரிகள் நாடார் நாடார் சீமான் நாடார் ரவீந்திர நாடார் ஆதரிக்கிறார்லாம் சொல்லும்போது அது பப்ளிசிட்டி ஆகுது. இதுவரை கொங்கு மண்டலத்தில் வராத வாக்குகள் வந்து சீமானுக்கு வரும். முன்னாடி கொஞ்சம் வாக்கு ஜாதியை காண்டி தமிழன்னு வரும். இப்போ எங்கள் அப்பா ஆர்எஸ்எஸ் பின்னணி, இந்துத்துவா பின்னணிக்காரர், அவரு சீமானை ஏற்றுக்க மாட்டார். என் தங்கச்சி பையன் மரம் செடி கொடிக்கெல்லாம் பேசுகிறான், தாத்தா நான் சீமானை தான் ஆதரிக்கேன்னு சொல்லுவாப்புல. இவர் சீமானுக்கு எதிராக இது சொன்னாலும் கூட சீமான் யாருன்னுலாம் தெரியாது அவனுக்கு. எங்கள் அப்பாவுக்காக சீமான் யாருன்னு தெரியும், அவர் ஆர்எஸ்எஸ் புள்ளிக்குள்ளேருந்து வேறு நிலைப்பாட்டில் இருந்தால் கூட அவன் வந்து யாருன்னே தெரியாமல் இயற்கைக்காக பேசுகிறான் சீமான்னு ஆதரிக்காப்புல. ஸோ சீமானுக்கு ஆதரவுங்கிறது பொதுத்தளத்தில் வருது. ஒரு நாடார் சமுதாயத்தை சேர்ந்தாலும் காஸ்ட் நியூட்ரலாக வருது. அவருடைய அரசியல் பார்வையும் தென் மாவட்டத்தில் பிற ஜாதிகளை முன்னிறுத்தி அரசியல் செய்யணுங்கள அவர் உறுதியாக இருக்கிறாரு. என்றாலும் அவரை ஜாதிய ரீதியாக பலரும் திட்டுறதும், Raveendran Duraisamy நாடார் சீமான் நாடார்னு திட்டுறதும், நாடார்கள் மத்தியில் மிகப்பெரிய சமுதாயம், அந்த சமூக மத்தியில் ஓ சீமான் நாடாரா, நம்ம தாழ்லிங்க நாடார் தொண்டரான அண்ணன் மோடி பிரதமராக வரணும்னு சொல்லி அண்ணனே சீமானுக்கு ஆதரவாக கொடுக்குறாரா, ஓ நம்மாள் தானாங்கிற வந்த செய்திகள் வந்து பரவுது.
வர தொடங்கிருக்கு.
இது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சீமானை பற்றி பேசாமல் இருந்தால் சீமானுக்கு அது நஷ்டம். சீமானை பற்றி நீங்கள் என்ன பேசினாலும் லாபம். சீமான நாடாரு, Raveendran Duraisamy நாடாருன்னா நாடார் மத்தியில் ஒரு லாபம். அதனால மற்ற ஜாதிகள் மத்தியில் சீமானுக்கு எந்த ஒரு எதிர்ப்பும் வராது. சீமான் திமுகவின் பிடிஎம்னு சொன்னால் சீமான் தனிச்சு நிற்கிறது வரை தமிழ்நாட்டில் ஸ்டாலினை வீழ்த்த முடியாது. சீமான் தலைமையில தான் ஸ்டாலினை வீழ்த்த முடியும். அதுக்கு எடப்பாடி தயாரான்னு கேட்குற கேள்விக்கு எடப்பாடி பதில் என்ன? நூறு சீட்டை வாங்கிக்கிட்டு அறுபது சீட்டு சீமான், சீமான் தலைமையில் எடப்பாடி வருவாராங்கிற கேள்வி அடுத்தால வரும். நீங்கள் என்ன சீமானை பற்றி பேசினாலும் விஜய் சீமான் கம்பாரிசன், விஜய் வந்தனால சீமானுக்கு ஓட்டு குறைஞ்சிட்டு சொன்னவங்களாம் இன்னைக்கு வெக்கி தலை குனிஞ்சு போய் நிற்கிறாங்க. விஜய் மண்குதிரை, சீமான் தான் லீடர்னு சொல்கிறாங்க. பலரும் வந்து இதுவரை நான் சீமானுக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கலங்க, விஜய்ங்கிறவரை பார்த்தேன், சீமான் பெரிய தலைவருங்க, அவருக்கு தாங்க ஓட்டுன்னு சொல்கிறாங்க. ஸோ சீமானுங்கிற பேரை எந்த வகையில் நீங்கள் உச்சரித்தாலும் அது வந்து அவருக்கு லாபமாக வரும். அதுதான் கடவுள் அருளுங்கிறதும், அதுதான் அவருடைய தனிப்பட்ட தன்மைன்னு சொல்கிறது. அது எனக்கே தெரியும். ஏன்னா அந்த அருள் சீமானுக்கு இருக்குங்கிறது நான் ஏற்கனவே கண்டுபிடிச்சிட்டேன். அல்லது ஒரு சதவீதத்தில் இருந்த ஒருத்தர் எட்டு புள்ளி ரெண்டுக்கு வர முடியாது. ஸோ அவருக்குள்ள அந்த ஆதரவு வளையம் இயற்கையாக பல ரூபத்தில் வரும். அது இவர் இல்லை, அவர் இல்லை, எவர் இல்லை, எவர் ரூபத்திலேயாவது அது வந்தே தீரும். இயற்கையாக அவருக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கும். இப்போ நாடார் ஓட்டு அவருக்கு கூடுதலாக வர்றதுக்கு வந்து அவரை நாடார் நாடார்னு சொல்லி மற்றவங்களே பிரச்சாரம் பண்ணி அவருக்கு வந்து லாபத்தை ஏற்படுத்துகிறாங்க. பட் அவங்களுக்கு தெரியாது, இப்படி சொன்னால் அவருக்கு நஷ்டம் வந்துடும்னு தான் அவங்க சொல்கிறாங்க. பெரிய லாபம் வருங்கிறதான் நூற்றுக்கு நூறு உண்மை.
இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ வந்து சீமான் அவர்களே கிளைம் பண்றாரு திமுக விசஸ் naam tamizhar தான் போட்டி அப்படின்ற மாதிரியும், என்னை பார்க்க வர கூட்டம்லாம் வந்து ரசிகர் கூட்டம் கிடையாது அப்படின்ற ஒரு கிளைமே பண்றாரு. எப்படி பாக்குறீங்க அவரோட இந்த கிளைமை?
பெரியார் மன்னா பெரியாரே மன்னா, இலவசங்கள் கூடாது, இலவச இலவசங்கள் தேவை, இலவசங்கள் நாட்டுக்கு கேடுன்னு சீமானும் தேவைன்னு ஸ்டாலினும், பெரியார் மன்னா பெரியாரே மன்னான்னு பெரியார் மண்ணு ஸ்டாலினும் பெரியாரே மண்ணுன்னு சீமானும், ஸ்டாலினா சீமானாங்கிற அரசியல் வந்து ஈரோடு கிழக்கில் நடந்தது.
சீமான்.
அதில் Vijay Kamal Haasan two point ஓ வாட்டு, கமலஹாசன் நாங்குநேரி விக்கிரவாண்டி வெள்ளூரை விட்டுட்டு போனது மாதிரி இவர் விக்கிரவாண்டியும் ஈரோடு கிழக்கையும் விட்டுட்டு போயிட்டார். எடப்பாடி பழனிசாமி ஈரோடு கிழக்கில் தனக்கும் சீமானுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்காதுன்னு கருதி கொங்கு மண்டலத்திலே வித்தியாசம் இல்லைன்னா மற்ற பகுதியில் seeman தான் பெரிய தலைவருங்கிற இமேஜ் உருவாயிரும்னு சொல்லி ஈரோடு கிழக்கை விட்டுட்டு போனார். விக்கிரவாண்டியில் நின்ன என்டிஏ அண்ணாமலை மேல உள்ள பொறாமையில் ஆர்கே நகரில் அசிங்கப்பட்ட மாதிரி அசிங்கப்படக்கூடிய சூழ்நிலை வந்துடாதுன்னு அவங்களும் களத்தை விட்டு ஓடிட்டாங்க. ஸோ களம்ங்கிறது சீமானுக்கும் ஸ்டாலினுக்கும் நடந்தது. மற்றவங்கள்லாம் அரசியல் வியாபாரியாக தன்னம்பிக்கையற்று துணிச்சலற்று வெளிப்பட்டு விடுவோம் அம்பலப்பட்டு விடுவோம்னு துணிச்சலின்றி களத்தை விட்டு போயிட்டாங்க. ஆளுங்கட்சி அதிகார பலத்தை எதிர்த்து பணபலத்தை எதிர்த்து seeman தான் களத்தில் நின்னார். ஸோ seeman வர்சஸ் ஸ்டாலினுங்கிறது நடந்த களம். அதில் பதினாறு விழுக்காடு வாக்கு வந்தது. நான் தமிழ்நாட்டுக்குள்ளே இதோட கூடுதல் வரணுன்னே துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்தியும் இந்த வாக்கு தமிழ்நாட்டுக்கு பொதுவாக பொருந்தும், பெரியார் மண்ணுன்னு சொல்கிறதுக்கே ஒரு துணிச்சல் வேணும், அந்த துணிச்சல் சீமானுக்கு இருக்குது, இதுக்கே அவருக்கு பெரிய வாக்கை கொண்டு வரும். ஸ்டாலினை எதிர்த்து களமாடுறதில்லை, பெரியார் மண் இல்லை பெரியாரே மண்ணுன்னு ஸ்டாலின், எடப்பாடி மற்றும் ஒரு உள்ளுக்குள்ள பின்னாடி ஓடி வரக்கூடிய விஜய் மூணு வரையும் ஒரே குடுவைக்குள்ளே போட்டு அடிக்கிறாரு seeman. ஸோ இது ஸ்டாலின் வர்சஸ் seeman வர்சஸ் ஸ்டாலின் இல்லை, Seeman versus Stalin plus Edappadi plus Vijay, Tamil தேசியம் வர்சஸ் திராவிடம். அதில் இந்துத்துவா திராவிடத்துக்கு பின்னாடி போனதில் இந்துத்துவ உணர்வாளர்கள் திராவிடத்துக்கு எதிராக சீமானுக்கு பெரிய அளவில் வாக்களிப்பாருங்கிற எண்ணத்தில் தான் அஞ்சு பிராமணர்களை கேண்டிடேட் போடுறாரு. தென் சென்னை மயிலாப்பூர் டி நகர்லலாம் பெரிய வாக்கு செலவழித்த சாதாரண பிராமணர்கள் மத்தியில் seeman பெறுவாருன்னு உறுதியாக நம்புறாரு. வியாபார பிராமணர்களுக்கு அவங்களோட வெப்பு ஓடணும், வியாபாரம் தொழில் பிழைக்கணும், வயிற்று பிழைப்பு தப்பு இல்லை, வாழ்க வளமுடன். உங்களோட உணர்வு சாதாரண பிராமணர்களின் உணர்வு அல்ல, சேலம் பாலசுப்ரமணியன் உணர்வு அல்ல வெப்பு பிராமணரின் உணர்வு, ஸ்ரேயா ஸ்ரீதர் உணர்வு அல்ல வெப்பு பிராமணரின் உணர்வு, மல்டிலிங்குவல் நான் நாவலிஸ்ட்டு கீதா மேடத்தோட உணர்வு அல்ல வியாபார பிராமணர்களின் உணர்வு. வெப்பு வியாபார பிராமணர்கள் உணர்வும், சர்வே வியாபார பிராமணர்கள் உணர்வும், பத்திரிகை வியாபார பிராமணர்கள் உணர்வும், அது தினமணியா என்றாலும் சரி தினமலர் என்றாலும் சரி, உண்மைக்கு புறம்பாட்டும் தங்களோட வியாபாரத்துக்கு தக்கன இருக்கும்போது சாதாரண பிராமண சமூகம் seeman தான் நமக்கு ஒரு பெரிய ஒரு நம்பிக்கையாக வந்திருக்கிறாரு. seeman அண்ணா தான் பாரதியாருக்கு பாரதரத்னா கேட்குறாரு, பாஜக கூட கேட்கல. இதை ஏன் தினமலரும் தினமணியும் தலைங்கிறதல்ல, இதை ஏன் வெப்பிலையும் இதில் வந்து ஒரு பெரிய செய்தியாக போடலைங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியுது. உண்மையை சாதாரண பிராமணர்கிட்ட வந்து மறைக்க முடியாது. ஸோ seeman வெர்சஸ் ஸ்டாலின், சீமானுக்கு முந்தைய கட்டத்தை தாண்டி upper caste, upper mentality caste, Brahmins இவங்க மத்தியிலையும் பெரிய ஆதரவு கொண்டு வருது. இது ஒரு ஹியூஜ் சம் ஜம்பை ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சீமானுக்கு கொடுக்கும். சீமானை பற்றி இதுவரை நான் சொன்னது எதுவும் தப்பானதில்லை, இதுவும் தவறாகாது.
சார், பல்வேறு கேள்விக்கு தெளிவாக இருக்கும் சார். நேரத்துக்கு நன்றி.